பவோரின் பேருமான உலக மக்கள் அறிவிக்காமல் அன்னைக்கம் தினமும் ஒரு தேர்ந்த உங்களுக்கு அர்ப்பணிப்பதையும் பெருமைப்பிலையும் வணக்கம் முருகன் நடிகர்கள் வெற்றி எண் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு என தூங்கும் பொது தீர்ப்புகள் ராகம் கேதாரம் தாளம் ஆதி ¡Gracias! विराणे ऊमै देवर्ग विराणे ओ मै பாடல் எண் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு திங்களாலே பொது திருப்புகள் எழு திங்களாலே எனக்கு துன்பம் இடையூறு செய்யவே எழுகின்ற நிலவாலும் தீயை தூவிய தென்றலாலே நெருப்பை அள்ளி வீசுகின்ற தென்றல் காற்றாலும் போதுற்றாடும் அனங்கனாலே தனது மலர்பாணங்களை எடுத்து ஆடும் பிரயோகித்து அல்லது மாலைப்போதிலே வந்து விளையாடும் அனங்கனாலே மன்மதனாலும் போத அறிவுள்ள இந்த பெண் கஷ்டப்படுதல் நன்றா வேதத்தோனி முனிந்த கோவி வேத நாவினாம் பிரம்மனை கோபித்த தலைவனே வேடப்பாவி விரும்பும் மார்பா வேடர்களின் பெண் வள்ளி விரும்புகின்ற அல்லது வள்ளியை விரும்பும் திருமார்பனே ஓத சூதம் எரிந்த வேளா கடலில் மாமரத்தை எரிந்த பிளந்தெறிந்த வேளா இதனே ஊமை தேவர்கள் தம்பீரானே வல்லவனாம் முன்முன்னே வாயிலிகளாகிய ஊமைகளாம் தேவர்களுக்கு தம்பினானே தலைவனே பேதி நலங்கலாமோ